Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம mutton mandi recipe தான் பார்க்க போகிறோம். ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு mutton mandi எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் நல்ல பெரிய பெரிய பீஸாக, எலும்பு கொழுப்பு உள்ள பீஸாக பார்த்து எடுத்துக்கணும். இதை மட்டன் மந்தி மசாலா போட்டு தான் நம்ம ஊற வைப்போம். முதல்ல நம்ம மட்டன் மந்தி மசாலா தயார் பண்ணிடலாம். அது அரபிக் மசாலா அப்படின்னு கூட சொல்லுவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வித கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் ஜாய் ஜீரா எடுத்திருக்கேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, பே லீவ்ஸ் எடுத்திருக்கேங்க. ஏலக்காய் ஒரு 10 போல் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கலர்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம திரிச்சு எடுத்துக்கலாம். இதை திரிச்சிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் உப்பும் அரை டீஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நம்ம திரிச்சு வச்சுருக்க மசாலாவில் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை கலந்து நம்ம மட்டனை நல்லா தடவி மட்டனை குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுடுங்க. நம்ம வெண்ணெய் போட்டுக்கிறதுனால தடவுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வெண்ணெய் இல்லாமல் கூட நீங்கள் இந்த மசாலா யூஸ் பண்ணலாம். வெண்ணெய் போட்டால் இன்னுமே நல்ல வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது ஓவர் நைட் ஊறினா இன்னுமே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்து சூடான வெந்நீரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணையிலையும் சேர்க்கலாம், இல்லது ரைஸ் வேக வைக்கலையும் சேர்த்துக்கலாம். முதல்ல மட்டன் ஸ்டாக் எடுத்துடலாம். ஒரு ப்ரெஷர் பேன், அகலமான ப்ரெஷர் பேனில் 2 டீஸ்பூன் வெண்ணெய், 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 துண்டு பட்டை எடுத்திருக்கேன், ஒரு 3 கிராம்பு, 4 ஏலக்காய், இதோட ஒரு காஞ்ச எலுமிச்சப்பழம், ட்ரை லெமன் சொல்லுவோம் இல்லையா, அது ஒன்று எடுத்துக்கணும். இது வந்து இதுக்கு மந்திக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்மக்கிட்ட ட்ரை லெமன் இல்லை, இங்கே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான லெமனில் ஒரு கால் துண்டு மட்டும் அதை 8ஆக கீறிட்டு ஒரு சின்ன பீஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. 2 வெங்காயம், 2 பல்லாரி சேர்த்துருக்கேன், 2 பச்சை மிளகாய். இதை வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப பொன்முருவலாக வதங்கக்கூடாது. இந்த மாதிரி பச்சை வாடை போய் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க மட்டன் பீஸை இதில் சேர்த்துடணும். மட்டன் பீஸை சேர்த்துட்டு டேரெக்டாக நம்ம தண்ணி சேர்த்து உடனே ஸ்டாக் எடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயில் பெரட்டி விட போகிறோம். அப்படி பெரட்டி விட்டால் தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நல்லா இறங்கும். 2 சைடு இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விடையில் பார்த்தீங்கன்னா அந்த கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரணும்.
இப்போ இதில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம மட்டன் மசாலா தடவி ஊற வைக்கல கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். இது அந்த உப்பு இதுக்கு போதும். நம்ம மட்டன் ஸ்டாக் எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இதை இப்போ மூடி நம்ம ஒரு 12 நிமிஷம் குறைஞ்ச தீயில வேக வச்சுக்கலாம். நான் விசில் வைக்கிறதில்ல, நான் டைம் கனெக்ட் பண்ணி தான் வேக வச்சுப்பேன். 12 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வெந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம ரொம்ப ஒரு அரை மணி நேரம் கூட வேக வச்சு நம்ம ஸ்டாக் எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் ஸ்டாக் எடுத்தீங்க அப்படின்னா மட்டன் வந்து உங்களுக்கு ரொம்ப கரைஞ்சி போயிடும், பீஸே கிடைக்காது. நம்ம ஏற்கனவே 2 நிமிஷம் நல்லா வாட்டிட்டு தானே வேக வைக்கிறோம். அதனால நாங்கள் உங்களுக்கு 12 நிமிஷம் வச்சாலே கரெக்டாக இருக்கும். மட்டன் மந்திக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் அந்த ரைஸு. கொஞ்சம் பாஸ்மதி மாதிரி நீளமாக திக்காக இருக்கும். நம்மக்கிட்ட அந்த அரிசி இல்லாதனால நான் பாஸ்மதி 3 கப் 600 கிராம் அளவுக்கு எடுத்து கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஸ்டீம் எல்லாம் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மட்டன் ஸ்டாக் ரெடி ஆயிடுச்சு. மட்டனும் நல்ல பக்குவமாக வெந்துட்டு இந்த பீசஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை எப்படி டோஸ்ட் பண்ணால் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டும் டோஸ்ட் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து அந்த மட்டன் மந்தி மசாலா இருக்கு இல்லையா, அதையே ஒரு அரை டீஸ்பூன் மேலே தூவிட்டு டோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு ஸ்பைஸே வேண்டாம், ப்ளெயினாக வேணும்னா நீங்கள் அப்படியே கூட வெண்ணெயில் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மந்தி மசாலா லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வெண்ணெயில் டோஸ்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி லாங் கிரெயின் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1.75 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நான் 3 கப் அரிசி எடுத்திருந்தேன். 5.25 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மட்டன் ஸ்டாக் அளவு எடுத்துகிட்டு தேவைக்கு நம்ம நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேவைக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் அரிசி வேகட்டும். இன்னொரு பக்கம் ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வந்து ஊற வச்சிருந்த மசாலா தடவி வச்சுருந்த மட்டனை ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை டோஸ்ட் பண்ணலையே ஒரு 4 துண்டு நான் வந்து சார்கோல் கறி எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னா தம் போடுறதுக்காக தேவைப்படும். மட்டன் மந்திக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக. இது ஒரு பக்கம் வந்து நான் வந்து தீயில வாட்டி எடுத்துக்க போகிறேன். ஜஸ்ட்டு 30 செகண்ட் ஒரு பக்கம் டோஸ்ட் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் ஒரு 30 செகண்ட் டோஸ்ட் பண்ணிக்கலாம். ரைஸ் நல்லா குக் ஆகிடுச்சு. ரொம்ப போட்டு கிளற வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துடலாம். இதுக்கு மேலே நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க மட்டன் பீசஸை அடுக்கிக்கணும்.
நம்ம ஊற வச்சிருந்த குங்குமப்பூவை இதில் லைட்டாக போட்டுக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இது இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ ஒரு சின்ன கிண்ணமோ இல்லை வந்து நீங்கள் ஃபாயில் பேப்பரில் கிண்ணம் மாதிரி செஞ்சோ கூட வச்சுக்கலாம். இதில் நம்ம கங்கு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கங்கை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு உடனே மூடி போட்டு மூடிடணும். அந்த புகை வாடை வந்து அந்த ரைஸில் இறங்கணும். அதுதான் மந்திக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் தம் போட்டு விட்டுறலாம். தோசைக்கல் மேலே வைப்பீங்க அப்படின்னா குறைஞ்ச தீயில தோசைக்கல் மேலே வச்சு மூடி வச்சுடுங்க. அதுக்குள்ளே நம்ம மந்தி சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா கனிஞ்ச தக்காளியாக எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்க போகிறோம். மல்லி இலையை பார்த்தீங்கன்னா அந்த காம்போடு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு இதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படின்னு இல்லை, கொஞ்சம் வந்து 1-2 இருந்தால் பரவாயில்ல, டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் மந்தி ரைஸ்க்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நல்லா 15 நிமிஷம் தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே அணைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் ரைஸ் எந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்குன்ட்டு. அந்த அரபிக் மசாலா, டோஸ்ட் பண்ண மட்டன், அப்புறம் வந்து நம்ம அந்த தம் போட்டிருந்தோம் பாருங்கள், அந்த வாசம் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் ரைஸு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின உங்களுக்கான கமெண்ட்ஸை நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.